ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி நடந்த டாஸ்கில் நெக்லஸ் எடுக்கிறதுல போட்டி வந்துச்சுங்க. நேற்றுக்கு ஏன்னாக்கா அவங்க ரெட்ரோ டீம் வந்து இவங்களோட நெக்லஸ் எடுத்து ஒளிய வச்சுட்டாங்க. அப்போ வந்து பிரஜனும் சுபிக்ஷாவும் சேர்ந்து தான் எடுத்தாங்க. சுபிக்ஷா கையில் பிரஜன் கொடுத்துட்டு பிரஜன் வந்து மறைச்சி வச்சுட்டு ஓடிட்டாப்புல. கையில் பிரஜன் கையில் தான் இருக்குன்னு துரத்திட்டே போனாங்க. ஆனால் சுபிக்ஷா அதுங்களே எடுத்து ஒளிய வச்சுட்டாங்க. ஸோ அதனால் அவங்களால அது எதுவும் கண்டுபிடிக்க முடியலை. அதே மாதிரி நேற்றுக்கு என்ன பண்ணாப்புல, இதே மாதிரி சபரி எடுத்துகிட்டு போனாப்புல. சபரி எடுத்தப்போ இவங்க எல்லோரும் பார்த்துட்டாங்க. ஸோ அதனால் நெக்லஸை வாங்கி வச்சுட்டு சபரியை வந்து ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. இன்றைக்கி அதே மாதிரி இன்றைக்கி லாஸ்ட் டே அப்படிங்கிறதுனால அது எப்படியாவது நெக்லஸை எடுத்துடணும். தேடி தேடி பார்த்தாங்க, அவங்க நெக்லஸ் கிடைக்கல. அதனால என்ன பண்ணாங்க, சரி இந்த நெக்லஸையாவது எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அதனால் டாஸ்க்கு லெட்ரு வந்துச்சு. ஸோ டாஸ்க் லெட்ரு படிக்கிறதுக்காக எல்லோரும் அசம்பிள் ஆகியிருந்தாங்க. அந்த டைம் பார்த்து விஆர் கெட்டப்பில் இருந்த வினோத் என்ன பண்ணாப்புல, ஒரு பெட்ஷீட்டை எடுத்துகிட்டு ஓடிட்டாப்புலாங்க. ஓடி போயிட்டு சபரி, அப்புறம் வந்து பார்வதி, கமருதீன் இவங்க எல்லாமே சேர்ந்து அந்த நெக்லஸ் எடுக்கிறதுக்காக ஓடினாங்க. ஓடும்போது சபரி எடுத்தாப்புல, கமருதீன் அதை வாங்கினாப்புல. கமருதீன் கையில் இருக்குன்னு நினச்சிட்டு ஓடினாங்க. கடைசியில் கமருதீன் அங்கே போய் தூக்கி போடுற மாதிரி போட்டு நடிச்சிட்டு இருந்தாப்புல. ஆனால் பா சபரி எடுத்தவங்க கையில் மறைச்சி வைக்கும்போது எல்லோரும் பார்த்துட்டாங்க. சபரி கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியும் எல்லாருக்குமே. அதை அப்புறம் வாங்கிட்டாங்க. வாங்கி திருப்பி அங்கே கொண்டு வச்சுட்டாங்க. திருப்பி ரெண்டாவது வாட்டியும் அதே மாதிரி டாஸ்க் லெட்டர் படிக்கிறதுக்குள்ளே வினோத்தும் கமருதீனும் திருப்பி ஓடினாங்க. திருப்பி ஓடுனாங்க. திருப்பி ஓடும்போது தான் சுபிக்ஷாவுக்கும் அரோராவுக்கும் அடிபட்டுருச்சு. அப்போ தான் திட்டினாங்க. திட்டும்போது, சீ நாயே இப்படி வந்து மோதுறீங்க, எல்லாம் இங்கே மிதிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. கமருதீன் வந்து அதை பிச்சிட்டாப்புல, நெக்லஸ்ஸு பிச்சிருந்துச்சி. ஸோ அதுலேருந்து அதை வைக்காமல் கையிலேயே வச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் டாஸ்க்கெல்லாம் முடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் தான் அதை வச்சாங்க. இது மாதிரி போனதுனால அவங்களுக்கு ரொம்ப அடிபட்டுருச்சு காலில். இவருக்கு வந்து அமித்துக்கு வந்து காலில் அடிபட்டு பிளட் வந்துருச்சு. இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு மேலே அரோரா மேலேலாம் ஏறி நின்றுட்டாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் அரோரா கீழே ரொம்பவே விழுந்துட்டாங்க. ஓகே, அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய்.